வணக்கம், இது கள்ளிப்பாடி சேதுபதியின் குரல். பாமகவினுடைய நிறுவனர் மருத்துவர் ஐயா அவர்கள் எடுத்திருக்கக்கூடிய ஒரு முடிவு என்பது தமிழகத்தினுடைய அரசியல் வட்டாரத்துல பெருமளவு பேசப்படக்கூடிய ஒன்றா மாறி இருக்கு. என்ன அந்த முடிவு என்பது குறித்து இந்த காணொலியில விரிவா பார்ப்போம் வாங்க. 2024 நாடாளுமன்ற தேர்தலுக்கு பின்பும் அதற்கு பின்பாக வந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலுக்கு பின்பும் பல்வேறு மாற்றங்களை கட்சியில செய்ய தொடங்கி இருக்குது பாமகவினுடைய தலைமை. அதிலும் குறிப்பாக இந்த நாடாளுமன்ற தேர்தலில் எந்தெந்த பகுதியில எவ்வளவு வாக்குகள் பெற்றோம், எவ்வளவு வாக்குகள் வரும்னு சொல்லிட்டு எதிர்பார்த்தோம், ஏன் அந்த வாக்கு குறைஞ்சது, எதனால குறைஞ்சது, என்ன காரணம் என்பது குறித்து பல்வேறு கட்ட ஆய்வுகளை இந்த ஒரு மாதமா பாமகவினுடைய தலைமை மேற்கொண்டுட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் கிடையாது, கட்சியினுடைய மிக முக்கியமான நிர்வாகிகளை எல்லாமே அழைத்து பல்வேறு மாற்றங்களையும் பல்வேறு திருத்தங்களையும் அடுத்தடுத்த நகர்வுகளையும் எடுத்து செல்வதற்கான பல்வேறு வழிவகையுமே மேற்கொண்டிருக்குது பாமகவினுடைய தலைமை. அதுல மிக முக்கியமா மருத்துவர் ஐயா அவர்கள் இத்தனை நாட்களாக இத்தனை ஆண்டுகளாக எந்த முடிவு எடுத்தாலும் அது பேசும் பொருளா மாறும். ஆனா கடந்த 2 நாட்களுக்கு முன்பாக எடுத்திருக்கக்கூடிய இந்த முடிவானதுதான் தற்போது திமுக அதிமுக உட்பட்ட பல்வேறு கட்சிகள்கிட்ட பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்குது. என்னன்னாக்க, தமிழகத்துல மொத்தம் 234 சட்டமன்ற தொகுதிகள் இருக்கின்றன. இந்த 234 சட்டமன்ற தொகுதிகளுக்குமான தொகுதி செயலாளர் என்கிற ஒரு புதிய பொறுப்பை பாமக இப்போ அறிமுகப்படுத்தியிருக்கிறாங்க. இந்த தொகுதி செயலாளர், அதாவது பலரும் பல்வேறு விதமான கருத்துக்களை சொல்லுவாங்கல்ல, திருச்சியை தாண்டினா கட்சி கிடையாது, சேலத்தை தாண்டினா கட்சி கிடையாது, அங்க கிடையாது, இங்க கிடையாது, தென் மாவட்டங்களை கிடையாதுன்னு சொல்லிட்டு அதெல்லாமே ஏற்கனவே வந்து பாமக அதை முழுமைப்படுத்தி எல்லா பகுதியிலுமே பாமகவினுடைய மாவட்ட செயலாளர்களை அறிவிச்சிருக்கிறாங்க. இப்போ என்ன பண்ணிருக்கிறாங்க அப்படின்னாக்க, பாமகவினுடைய முக்கிய பொறுப்பாளர்களை டீம் வைஸ் பிரிச்சிருக்கிறாங்க. இப்போ ஒரு தொகுதி இருக்குது அப்படின்னாக்க, ஒரு தொகுதி மீன்ஸ் ஒரு 4-5 தொகுதி இருக்குதுன்னா அந்த 4-5 தொகுதிக்கு மூவர் என்ற கணக்குல இருக்கக்கூடிய 234 சட்டமன்ற தொகுதிகளுக்குமே தொகுதி செயலாளர்கள் 234 தொகுதி செயலாளர்களை நியமனம் பண்ண போறாங்க. பாமகவில் இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்களுடைய எண்ணிக்கை அப்படின்னாக்க 110. எஞ்சி இருக்கக்கூடிய பல்வேறு பகுதிகளில் இன்னும் அந்த பொறுப்பாளர்கள், மாவட்ட செயலர் பொறுப்பாளர்கள், தொகுதி செயலாளர் பொறுப்பாளர்கள் எல்லாமே நியமிக்க போறாங்களாம். இதனுடைய நோக்கம் என்ன, ஏன் இந்த புது பொறுப்பு அப்படின்னு குறித்து நாம கட்சியினுடைய முக்கியவர்கள்ட்ட கேட்கக்குள்ளதான் அவங்க சொல்லியிருக்கக்கூடிய விடயம் என்ன அப்படின்னாக்க, 234 சட்டமன்ற தொகுதியிலுமே பாட்டாளி மக்கள் கட்சி கால் ஊனுவதற்கான முயற்சிகளை எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதுபோல எல்லா பகுதியிலுமே பாமகவினுடைய பொறுப்பாளர் இருக்கிறார்கள் என்கிற ஒரு சூழலை இங்க நிலவ செய்ய வேண்டும். அதனாலதான் இந்த தொகுதி செயலாளர் நியமன பணி என்பதை தற்போது தொடங்கி இருக்கிறாங்களா. இதுல தென் மாவட்டங்கள்ல பெரிய அளவுல இனிமேட்டு போக்கஸ் பண்ண போறாங்களா. வட மாவட்டம் ஆல்ரெடி பாமக போக்கஸ் பண்ணக்கூடிய பகுதிகளா இருக்குது.
தென் மாவட்டங்கள்ல பெரிய அளவுல ஃபோக்கஸ் பண்ண போறாங்களா? இந்த நடுவுல தான் இந்த அறிவிப்பு வெளிவந்ததுக்கு அப்புறம் பல்வேறு கேள்விகள் எழ தொடங்கி இருக்கிறது. என்ன அப்படின்னா, இப்ப 234 சட்டமன்ற தொகுதிகளுக்கும் தொகுதி செயலாளரை நிர்வகிக்க போறாங்க, நியமனம் பண்ண போறாங்கன்னா 2026ல 234 சட்டமன்ற தொகுதியில பாமக போட்டியிட போதா அப்படிங்கிற ஒரு கேள்வி என்பது அரசியல் விமர்சகர்களுக்கு மத்தியில எழ தொடங்கி இருக்குது. விவாத பொருட்டாவே மாறி இருக்குது. ஏன்னா எல்லாரும் சொல்றது என்ன, வட மாவட்டத்தை தான் பாமக மெயினா ஃபோக்கஸ் பண்ணுவாங்க, அவங்களுடைய பெல்ட் வட மாவட்டம் வன்னியருடைய பெல்ட், மேலும் பாமகவுக்கு பெரிய அளவுல ஒரு அந்தஸ்து இருக்குது, அதிகாரம் இருக்குது, உயர்வு இருக்குது, அதனால இங்கதான் அவங்க எப்போதுமே ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. பல்வேறு கட்சிகள்கிட்ட இப்ப திமுக கூட கூட்டணி வச்சாங்க, அவங்கள்ட்டையும் இது போன்ற இடங்கள், அதாவது வட மாவட்டங்கள் இருக்கக்கூடிய இடங்களை சீட்டா கேட்டு பெற்றாங்க. இப்ப அதிமுக கூட கூட்டணி வச்சாங்க, பாஜக கூட கூட்டணி ஆல்ரெடி இருக்கிறாங்க. இப்போ பாஜக, பாமக இன்னும் இதர பிற கட்சிகள் எல்லாமே தனிச்சு நின்று அவங்க செயல்பட்டு இருக்கிறாங்க. அதுல பாஜக கிட்டயுமே அவங்க வந்து வட மாவட்டங்கள் இருக்கக்கூடிய முக்கிய முக்கியமான தொகுதியை தான் அவங்க வந்து கேட்டு வாங்கினாங்க. திண்டுக்கல் மட்டும் திலகபாமா அவர்கள் கட்சியினுடைய பொருளாளருக்கு வாங்கினாங்க, மீதி எல்லாமே வட மாவட்டங்களை தான் வாங்கினாங்க. அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல 2026ல யாரு கூட கூட்டணி வைப்பாங்க, இந்த கூட்டணிக்குள்ள ஏதாவது மாற்றம் வருமா? ஏன்னா இவங்க 234 சட்டமன்ற தொகுதிக்கு தொகுதி செயலாளர் போடுறாங்களே, அப்ப 234 சட்டமன்ற தொகுதிக்கும் வேட்பாளர் நிறுத்த வச்சாங்கன்னா தனிச்சு போட்டிடுவாங்களா, அல்லது வேற ஏதேனும் கூட்டணி அமைப்பார்களா, பிஜேபி கூட இருந்தா அந்த 234 வந்து பாமக போட்டியிட வைப்பாங்களா என்பது போன்ற பல்வேறு கேள்விகள் எல்லாமே எழுந்திருக்கின்றது. அந்த கேள்விக்கான விடையை தற்போதே நம்மளால சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்டா அது கேள்விக்குறியாக தான் வைக்க முடியும். ஏன்னா ஒருவேளை கூட்டணி கட்சியா இருந்தாலுமே கூட அவங்களுக்கு உடன் பணியாற்றுவதற்கும் உடன் இருப்பது கூட அந்த தொகுதி செயலருடைய பணிகள் என்பது மேம்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒருவேளை பாமக அடுத்த கட்ட வேற ஏதேனும் நடவடிக்கையோ அல்லது முக்கியமான முடிவுகளை ஏதாவது மேற்கொண்டாங்கன்னா அது எந்த மாதிரி இருக்கும் அப்படிங்கிறது அப்போதைய அரசியல் சூழல் மட்டும்தான் ஏற்படுத்தும். அதுக்குள்ள பிஜேபி pmk கூட்டணிக்குள்ள விரிசலா வேறு கூட்டணி நாடுகிறதா பாமக, அல்லது வேறு கூட்டணியை உருவாக்குறதா பாமக என்பது போன்ற பல்வேறு கருத்துக்கள் எல்லாமே சமூக ஊடகங்கள்ல உலாவர செய்துட்டு இருக்குது. இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னாக்க, இப்ப பொறுப்பாளர்கள் இந்த நாடாளுமன்ற தேர்தல் நடந்தது, விக்கிரவாண்டி தேர்தலாம் நடந்தது. இந்த பகுதியில இந்த தொகுதிகள்ல எத்தனை தொகுதியில பாமக 10க்கும் மேற்பட்ட தொகுதியில நின்னாங்க. இந்த தொகுதியில எல்லாமே யார் யாரு பொறுப்பாளர் சரியா வேலை செய்யல, யார் யாரு லோக்கல் அண்டர்ஸ்டாண்டிங்கோட லோக்கல் இருக்கக்கூடிய எதர் பொலிட்டிக்கல் கட்சியோட வந்து ஏதாவது டீலிங் பேசியிருக்கிறாங்களா, இல்ல அவங்க ஏதாவது பணம் வாங்கியிருக்கிறாங்களா என்பது போன்ற யாவையுமே ஆராய்ந்து அப்படி ஏதேனும் அவர்கள் மீது குற்றம் சுமத்தப்பட்டு நிரூபிக்கப்பட்டால் அவர்கள் பதவி உடனடியாக போகும். இதை பாமகவினுடைய தலைமை பகிரங்கமா அறிவிச்சிருக்கிறாங்களா. யாராவது இந்த நாடாளுமன்ற தேர்தலில் பல்வேறு இடங்கள்ல நிறைய ஓட்டுகள் வரும்னு எதிர்பார்த்து சில இடங்கள்ல குறைவா வந்திருக்கு, சில இடத்துல நினைச்சதை விட கூடுதலாவே வந்திருக்குது. இதுல பலரும் பல்வேறு கருத்துக்களை முன்வைக்கக்குள்ள என்ன அப்படின்னாக்க, இருக்கக்கூடிய சின்ன சின்ன கிராமங்களா இருக்கட்டும் இல்ல பகுதிகளா இருக்கட்டும், இங்கெல்லாம் ஓட்டு வராம போனதுக்கு காரணம் மாவட்ட செயலர் அங்க இருக்கக்கூடிய ஆப்போசிட் கேண்டிடேட் கூட எதுவும் ஒரு இது மாதிரி வச்சுக்கிட்டாரா சொல்லுவாங்கல்ல, லோக்கல் அண்டர்ஸ்டாண்டிங்ல பணம் கொடுத்தா நீ அமைதியா போயிடு அப்படின்ட்டு, அந்த மாதிரி ஏதாவது விஷயம் இருக்குதா அப்படின்றத ரொம்ப உன்னிப்பா அலசி ஆராய தொடங்கி இருக்குது பாட்டாளி மக்கள் கட்சி. அதன் அடிப்படையில யாராவது அதை மாற்றாங்க, அது கன்ஃபார்ம் ஆகுதுனாக்க நிச்சயம் அவருடைய பதவி என்பது அடிப்படை உறுப்பினர் பதவி நீக்கப்பட போகுது. இதுல பெரிய அளவுல சேஞ்சஸ் கொண்டு வர போறாங்க பாட்டாளி மக்கள் கட்சி. இன்னும் வந்து 2-3 விடயங்களை கையில் எடுக்கிறாங்க. ஒண்ணு, வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடு போராட்டத்தை தீவிரமா கையில் எடுக்க போறாங்க. அடுத்தது சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவதற்கான அந்த போராட்டத்தையுமே தீவிரமா எடுக்க போறாங்க. ஏனைய பல்வேறு பிரச்சனைகளுக்கும் பாட்டாளி மக்கள் கட்சி தொடர்ந்து குரல் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இதுக்கும் குரல் கொடுக்க போறாங்க. இன்னும் எண்ணற்ற பல்வேறு எந்த பிரச்சனைகள் வந்தாலும் அதுக்கு குரல் கொடுக்க போறாங்க. அதாவது இப்போ ஒரு எப்படி பாக்குறாங்க, பொலிட்டிக்கலோடைய வியூ எப்படி இருக்கு, பொலிட்டிக்கல் லீடர்ஸோட வியூ எப்படி இருக்கு அப்படின்னாக்க நிறைய சேஞ்சஸ் பட்டு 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 பட்டுன்னு கொண்டு வராங்களே, பாட்டாளி மக்கள் கட்சி அடுத்தடுத்த நகர்வுகள் வந்து இவ்வளவு துரிதமா எடுத்துட்டு இருக்கிறாங்களே, அப்ப பெரிய அளவுல ஏதேனும் வந்து ஒரு ஒரு பிளானட் இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு அவர்கள் மத்தியில அவர்களை சார்ந்தவர்கள் வைத்துல எல்லாருக்கிட்டையுமே வந்து ஒரு கேள்வி என்பது எழ செய்திருக்கின்றது. பாமகனுடைய தரப்பு என்ன சொல்றாங்க அப்படின்னாக்க, 2024 நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பாக திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பல்வேறு மேடைகள்ல பேசக்குள்ள பத்திரிகையாளர் சந்திப்புல நாங்க வந்து 2024 அப்படிங்கிறது ஜஸ்ட் ஒரு செமிஃபைனல் தான், 2026 தான் எங்களுக்கு ஃபைனல், நாங்க இதுல வெற்றி பெறுகிறோம் தோல்வி அடைகிறோம் என்பது எங்களுக்கு ஒரு பெரும் விடயம் கிடையாது, எங்களுக்கு தேவை 26 தான், நாங்க அதை நோக்கி தான் போறோம்னு சொன்னாங்க. 24 நாடாளுமன்ற தேர்தலுக்கு பின்பும் அதான் சொன்னாங்க. 24 முடிவுகள் என்பது மக்கள் நம்ம இன்னும் வந்து அவங்களுடைய வரவேற்பு இருக்குது. ஏன்னா நம்ம நின்ன குறைவான தொகுதியில இத்தனை லட்சம் ஓட்டு வாங்கியிருக்கோம் அப்படிங்கிறது பெருமளவுல ஒரு வரவேற்கக்கூடியதுதான். அதனால இந்த தேர்தல் அப்படிங்கிறது நடந்து முடிஞ்சதா இருக்கட்டும், 26 தேர்தலை நோக்கி நம்ம போகணும்னு சொல்லிட்டு 26 நோக்கி ஒரு பெரிய ஸ்ட்ராட்டஜி எடுக்கிறாங்க பாட்டாளி மக்கள் கட்சி. நிச்சயம் என்ன மாதிரியான மாறுதல்கள், என்ன மாதிரியான அடுத்தடுத்த நகர்வுகள் வருகிறது என்பது குறித்து பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் KALLIPADI SETHUPATHI. நன்றி, வணக்கம்.